ஹாய் மகா, சம்பவம் என்ன, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், அதாவது குலசேகரம் ரோடு மக்கா, திருவட்டாறுல இருந்து குலசேகரம் வரைக்கும் ஒரு மாதிரி தான் மக்கா கிடக்குது. அதுக்கான மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பில் கன்னியாகுமரி மத்திய மாவட்ட செயலாளர் அண்ணன் கிருஷ்ணகுமார் அண்ணன் தலைமையில தான் மக்களே என்ன நடந்துச்சு.
ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க, அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேளுங்க, அதை தீர்க்கிறதுக்கு என்னன்னு வழின்னு யோசிங்க. அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும். அப்படி ஒரு ஆழமான நம்பிக்கையை விதைச்சிட்டு அதுக்கப்புறமா நிமிர்ந்து பாருங்க. ஒவ்வொரு வீட்டோட உச்சிலையும் தமிழக வெற்றி கழகத்தோட இரட்டை போர் யானை வாகை மலர் கொடி தானா பறக்கும்.
தலைவன் வழியில் நித்தம் செல்வோம், கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். ஒளியாக முன்னோரை கொண்டாடவே, மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே, விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே, இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே. தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம், தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம்.